கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் இருபத்தி மூன்று அதனுடைய நான்காவது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நீங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால், கடன் பிரச்சனை என்ற பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், வியாதி என்ற பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், குடும்பத்திலே காணப்படுகிற பலவிதமான தீங்கினாலே உண்டான பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், எப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் நடந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிட மாட்டேன். நீங்கள் சொல்ல வேண்டியது, பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். சாத்தான் எத்தனைதான் என்னை தோற்கடிக்க முந்திக் கொண்டாலும் ஆண்டவர் என்னை காப்பாற்ற முந்திக் கொள்வார். ஆண்டவருடைய கரம் என்னோடு இருக்கிறது. சாத்தான் எத்தனைதான் என்னை அமிழ்த்தி வைத்தாலும் அவருடைய கரம் என்னை தூக்கி எடுக்கும். இருளின் பள்ளத்தாக்குகள் வரலாம், செங்கடல் வரலாம், யோர்தான் நதி வரலாம், எரிகோ கோட்டைகள் வரலாம். ஆனால் அங்கே எனக்கு ஒரு அற்புதம் செய்ய என்னுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். எப்படிப்பட்ட கஷ்டத்தின் சூழ்நிலையிலே காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட நெருக்கத்தின் சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் நான் பயப்படேன், நான் பயப்படேன். என்னோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர், என்னை வழிநடத்துகிற தேவன் பெரியவர், என்னை போதிக்கிற தேவன் பெரியவர், எனக்காக பரிந்து பேசுகிற தேவன் பெரியவர், எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன் பெரியவர். அவர் என்னை கைவிட மாட்டார். பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன், இருளுக்கும் நான் பயப்பட மாட்டேன், மனுஷனுடைய திட்டங்களுக்கும் நான் பயப்பட மாட்டேன், தீங்குகளுக்கும் பயப்பட மாட்டேன். தேவன் என்னோடு கூட இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால் அவர் என்னோடு கூட சேர்ந்து நடப்பார், என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார். அக்னி நடுவில் இருந்தாலும் அவருடைய கரம் என்னோடு இருக்கும். சிங்க குகையிலே காணப்பட்டாலும் அவருடைய கரம் என்னோடு இருக்கும். எப்படிப்பட்ட நிலைமையிலே நான் ஒருவேளை காணப்பட்டால் கலங்க வேண்டாம், தேவன் நம்மோடு இருக்கிறார். எந்த நிலையில இருந்தாலும் அவர் உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களை பயந்து போக, கலங்கி போக, நடுங்கி கொண்டிருக்க அவர் உங்களை விட மாட்டார். நிச்சயம் அவருடைய கரம் உங்க கூட இருக்கும். அவர் உங்களை தைரியப்படுத்தி திடப்படுத்தி அவர் நடத்தி கொண்டு போக வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை இந்த நாளில் அவ் தைரியத்தோடு, தைரியம் இல்லாத நிலைமையில, கலங்கடிக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறீர்களா? இருளின் நிலைமையோடு காணப்படுகிறேனே, எதிர்காலத்தை காண முடியவில்லையே, இந்த இருளிலே நாளை தினத்தை காண முடியவில்லையே, இந்த இருளிலே சந்தோஷத்தை காண முடியவில்லையே, இந்த இருளிலே மகிழ்ச்சியான ஒரு நாளையும் காண முடியவில்லையே என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பொல்லாப்பை பார்த்து பயப்படாதிருங்கள். தேவன் உங்க கூட இருக்கிறார். இருள் மாறி போகும், பொல்லாப்பு நிறைந்த பாதை மாறி போகும். தேவன் சந்தோஷம், சமாதானமும் நிறைந்த, பலன் நிறைந்த, தைரியம் நிறைந்த, ஆரோக்கியம் நிறைந்த ஒரு பாதையை உங்களுக்காக ஆயத்த பண்ணி கொண்டிருக்கிறார். நிச்சயம் அதன் வழியாக உங்களை நடத்தி கொண்டு போவார். தைரியத்தோடு விசுவாசத்தோடு காணப்படுங்கள். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.